நமஸ்கார், நான் டாக்டர் கஞ்சன சிங், பாரத ஹோமியோபதியில் சப்தகர்த்தி மற்றும் இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் சபியிட பகிர விரும்புகிறேன் ஏக் மற்றும் இன்பவரிக்கே பாரே. ஆமாம், அடிக்கடி kidney ஃபில்லர் நோயாளியிடம் நம் உடம்பில் அரிப்பு அதிகம், அதாவது அரிப்பு அதிகம் நம் கைகளிலும் நம் உள்ளங்கையிலும் நிகழ்கிறது என்று ஒரு விசாரணை வரும். பின் மற்றும் இதுவரையிலும் நடக்கிறது. அப்படியானால் நம் அரிப்பு கட்டுக்குள் வர என்ன செய்ய வேண்டும்? அதன் பின்னணியில் நாம் அரிப்பு ஏற்படுவதற்கு என்ன காரணம்? எனவே இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க நான் இன்று வந்துள்ளேன். சிறுநீரகத்தின் செயல்பாடு என்ன என்பதை நாங்கள் உங்களுக்கு சொன்னது போல், சிறுநீரகத்தின் செயல்பாடு நம் உடலில் உள்ள அனைத்து கழிவுப் பொருட்களையும் வடிகட்டி சிறுநீரின் மூலம் வெளியேற்றுகிறது. அதாவது கிரோட்டினின் இரத்த சிறுநீராக மாறுகிறது. பொட்டாசியம் ஆகிற்று, நாட்ரியம் ஆகிற்று, பாஸ்பரஸ் ஆகிற்று. இது என்ன? இது அதிகமா இருக்கிற எப்போது நெஞ்சு முறையா வேலை செய்ய முடியாது, அது இந்த பொருட்களை வெளியேற்ற முடியாது. தெளிவாவே தெரியுது. உங்க உடலில் ஏதாவது அழுக்கு இருக்கும்போது அது என்ன ஆகும்? அது உங்களுக்கு சில அறிகுறிகளை தரும், அல்லது அது வாந்தியை உண்டா. அவரது அதிகாரத்தை மகிழ்ச்சியாக நற்பெயர் பெற்ற மருத்துவர் செய்வதில்லை. அவர் ஆரோக்கியமாயிருக்கவில்லை என்றால் என்ன? அவர் மருத்துவராக நடித்தது போராளியின் சித்திரத்தை அழிக்கவில்லை. உருந்த வெறுமைகள் மருத்துவமனையில் மட்டுமே இருந்தால் அவைகளுக்கும் பிழைகள் மட்டும் தலைமுறைகளையும் குறைப்படுகிறது. அப்படியாகையால் இப்படி ஆரம்பமாகின்றால் ஒவ்வொரு அளவிலுமாக அதிகமாக உள்ளது. ஏன்? ஏனெனில் ஏனெனில் பொருள் கழிவு பொருள் வெளியே வர முடியாது. அதாவது உடல் சிறுநீரகம் கிரியேட்டினின் மற்றும் இரத்த யூரியாவை வடிகட்ட முடியாது. அதாவது இது சி சீதா, இது என்ன? இது நமது தசைகளில் இருந்து உடைந்து வெளியேறும் புரதமாகும். இது சிறுநீரகத்தால் வடிகட்ட முடியாத போது அது இந்த கழிவு பொருட்களை சேமித்து வைக்கிறது. இதனால் நோயாளி அரிப்பு ஏற்படுகிறது. நாங்களும் மருந்துகளை உட்கொள்கிறோம், ஆனால் இன்னும் தேங்காய் எண்ணெய், சோற்று கற்றாழை தண்ணீர் எல்லாம் தடவி இருந்தாலும் அரிப்பு கட்டுக்குள் வரவில்லை. எனவே அனைத்து சிறுநீரக நிரப்பி நோயாளிகளும் தங்கள் அரிப்புகளை கட்டுப்படுத்த முடியும். எனவே அவர்கள் அதை எவ்வாறு கட்டுப்படுத்த முடியும்? முதலில் அவர்கள் உணவில் புரதத்தின் அளவை அதிகரிக்க வேண்டியதில்லை. புரதத்தின் அளவு மிக அதிகம். நம்மளோட முட்டை ஆகிற்று, அதுல புரதம் உள்ளது. மீன் ஆகிற்று, போலீஸ் ஆகிற்று, ஆடு ஆகிற்று. ஆஹ் விலங்கு உணவுப் பொருள்களை ஆஹ் நீங்க கூடுதலா சேர்க்கக்கூடாது. புரதம் இல்லாத உணவுகளை நீங்கள் உட்கொள்ள வேண்டும். எப்படி எங்களின் சுரைக்காய், பீர்க்கங்காய் ஆகியவற்றை போல் நீங்கள் இந்த பொருட்களை சேர்த்து உங்கள் உடலில் புரதத்தின் அளவை அதிகரிக்க விடக் கூடாது. நீங்கள் புரதம் நிறைந்த பொருட்களை சாப்பிட்டால் என்ன நடக்கும்? உங்கள் கிரியேட்டினின் அளவு உயரும், உங்கள் இரத்த யூரியா அதிகரிக்கும். இது உங்கள் சொறி மீண்டும் தொடங்கக்கூடும்.
இதுக்கு முதலில் நீங்கள் செய்ய வேண்டியது உங்க kidneyயின் வேலை முறை இல்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும். உங்க kidneyயின் செயல்பாடு எப்படி பாதுகாக்கப்படும்? முதலில் உங்கள் உயரக இரத்த அழுத்தத்திற்கான மருந்து சாப்பிடுங்கள். பிறகு உங்கள் சுகர் நோய் மருந்துகளையும் சரக்குங்கள். மேலும் பிபியை சரி பாருங்கள். அதற்காக சரியான மருத்துவ சிகிச்சைகளை பின்பற்றுங்கள். நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால் என்னுடைய டிப்ஸ் பின்பற்றுங்கள். இரண்டாவது, ஸ்டீங்கோ சாக்கஜுவோ உங்கள் சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்தவும். ஒழுங்காக உங்கள் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவை மானிட்டர் செய்யவும். மேலும் உங்க மூத்ராவில் எந்த விதமான தொற்று இருக்கக்கூடாது. உங்க மூத்ராவில் தொற்று ஏற்பட்டால் ஹார்ட் அப்படி நினைச்சி நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் அரிப்பு உணர்வை குறைக்கலாம். உங்களால் பின்பற்ற வேண்டியது உங்கள் உடலின் புரோட்டீன் அளவை அதிகரிக்காமல் இருப்பதே. அதே சமயம் உங்கள் சிறுநீரக செயல்பாடுகளை மேம்படுத்த வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களையும் பின்பற்றி தங்களின் அரிப்பு செயல்முறையை கட்டுப்படுத்தலாம். இன்றைய வீடியோவில் இதுவரை மட்டும்தான். அப்புறம் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.